மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி ஆன்மீக இயக்கம் மும்பை, நவி மும்பை, புனே, மகாராஷ்டிரா மாநிலம் சார்பில் ஆன்மீக குரு ஆச்சாரிய பீட நாயகர் அருள்மிகு சித்தர் பங்காரு அம்மாவின் 85வது அவதார திருநாளை முன்னிட்டு மனிதகுல மேம்பாட்டிற்காகவும் ஆன்மீக வளர்ச்சிக்காகவும் 14ஆம் ஆண்டு பெருமங்கல கலச விளக்கு வேள்வி பூஜை, ஆன்மீக ஜோதி விழா மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி வழிபாட்டு மன்றம், PMGP colony, Dharavi, மும்பையில் பிப்ரவரி 16ஆம் தேதி காலை 8 மணிக்கு விமரிசையாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் தாயகத்தில் இருந்து வருகை தந்த சிறப்பு விருந்தினர் தொழிலதிபர் எஸ். மாடசாமி பாண்டியன், அவரது துணைவியார் இந்திரா, முன்னாள் நெல்லை பாராளுமன்ற உறுப்பினர் குணசேகரன், கோயம்புத்தூர் அரசு கல்லூரி பேராசிரியர் நடராஜன் ஆகியோருக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. சக்தி கொடியை மாடசாமி பாண்டியன் ஏற்றி வைத்து விழாவை துவக்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து கோமாதா மற்றும் கன்றுக்கு மரியாதை செலுத்தப்பட்டது. செவ்வாடை பக்தர்கள் மேளதாளத்துடன் அணிவகுத்து ஆதிபராசக்தி என்று கோஷங்கள் எழுப்பி அம்மாவின் திருவுருவப் படத்தை ஊஞ்சலில் ஊர்வலமாக எடுத்து வந்தனர். காலை 11 மணிக்கு வேள்வி பூஜை துவங்கியது. வேள்வி பூஜை ஸ்ரீ சக்கரம், குரு கலசம், ராஜராஜேஸ்வரி கலசம், 108 கலசம், 108 ஓம் சக்தி விளக்கு, 108 காமாட்சி விளக்கு வைத்து நடைபெற்றது. பக்தர்கள் மந்திரங்கள் மற்றும் பக்தி பாடல்கள் பாடி பூஜையில் கலந்து கொண்டனர். இதில் சிறப்பு விருந்தினர்களாக நாடாளுமன்ற உறுப்பினர் வர்ஷா கெய்க்வாட், தாராவி சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் ஜோதி கெய்க்வாட், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ராகுல் செவாலே, பாரதிய ஜனதா கட்சி மகாராஷ்டிரா மாநில தென்னிந்திய பிரிவு இணை ஒருங்கிணைப்பாளர் ராஜா உடையார் ஆகியோர் கலந்து கொண்டனர். பூஜையை தொடர்ந்து மேடை நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியில் உரையாற்றிய குணசேகரன், மும்பை நிகழ்ச்சி மேல்மருவத்தூர் சித்தர் பீடத்தில் நடைபெறுவதைப் போன்று உள்ளதாக பாராட்டு தெரிவித்தார். நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட சிறப்பு விருந்தினர்கள், சிறப்பு அழைப்பாளர்கள் மற்றும் மேல்மருவத்தூர் சக்தி பீடத்திலிருந்து வருகை தந்தவர்கள் பொன்னாடை அணிவித்தும், பூங்கொத்து வழங்கியும், டாலர் அணிவித்தும் கௌரவிக்கப்பட்டனர். நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளர்களாக தென்னிந்திய முக்குலத்தோர் மகாஜன சங்க முன்னாள் தலைவர் PS Pattathevar, Bombay தென்னிந்திய ஆதி திராவிட மகாஜன சங்க முன்னாள் தலைவர் KV Ashokkumar, Tirunelveli Dakshina Mara Nadar சங்க மும்பை கிளை சேர்மன் MS Kasilingam Nadar, முன்னாள் மாநகராட்சி உறுப்பினர்கள் மாரியம்மாள் முத்துராமலிங்கம், வசந்த் நகாசே, ராஜேஷ் புல்வாரியா, மும்பை காங்கிரஸ் தென்னிந்திய பிரிவு தலைவர் எஸ் அருணாசலம், துணைத் தலைவர் பூவையா பாண்டியன், சிவசேனா சாக்கா பிரமுக் முத்துப்பட்டன், பாஜக பிரமுகர்கள் பாஸ்கர் செட்டி, உமாகாந்தன், தாராவி காவல் நிலைய மூத்த ஆய்வாளர் ராஜு பிட்கர் ஆகியோர் கலந்து கொண்டனர். ஆன்மீக ஜோதி விழாவில் மும்பை TMS MN Narasimhan குழுவினரின் பக்தி பாடல்கள், சிறுவர் சிறுமியர் நடனங்கள், பரதநாட்டியம், கும்ப நடனம் ஆகியன இடம்பெற்று இருந்தது. கலை நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்தவர்கள் பொன்னாடை மற்றும் டாலர் அணிவித்தும் அன்பளிப்பு வழங்கியும் கௌரவிக்கப்பட்டனர். மதியம் 1 மணிக்கு அன்னதானம் நடைபெற்றது. மும்பை, நவி மும்பை, புனே மற்றும் வழிபாட்டு மன்றங்களின் நிர்வாகிகள் மேடைக்கு அழைத்து கௌரவிக்கப்பட்டனர். அனைவருக்கும் அருள் பிரசாதம் வழங்கப்பட்டது. நிறைவாக சக்தி சுந்தர் நன்றியுரை ஆற்றினார். நிகழ்ச்சி ஏற்பாடுகளை மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி ஆன்மீக இயக்க மகாராஷ்டிரா மாநில தலைவர் சக்தி ராஜு, பொருளாளர் சக்தி சுந்தர், வேள்வி குழு தலைவி சக்தி பிச்சம்மாள் மற்றும் நிர்வாகிகள் வெகு சிறப்பாக செய்திருந்தனர்.